வணக்கம், நான் உங்கள் நிஷாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் ஒன்பது மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் மூன்றாவது வினாவாக வந்த கேத்திர கணித கணித்தல் தொடர்பான வினா. அதாவது சின்ன சின்ன தேற்றங்களை பயன்படுத்தி நாங்கள் இதில் தரப்பட்டுள்ள கோணங்களை எவ்வாறு கணிக்கிறது அப்படின்ற இந்த குறித்த வினாவை பார்க்க இருக்கிறோம். குறித்த இந்த வினாவை செய்கிறதுக்கு முன்னுக்கு செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூட புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். எங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து சூம் மூலமான கணித வகுப்புகள், இந்த ரெக்கார்டிங் பத்து பதினொன்றுக்கான சூம் மூலமான கணித வகுப்புகள் தான் இப்போதைக்கு இடம்பெற்று கொண்டிருக்கு. தரம் ஒன்பதுக்கு நாம் வந்து அடுத்த வருடம் பத்தாம் ஆண்டில் இணைந்து கொள்ள போகிற மாணவர்கள், அதை விட என்னுடைய கல்வி நிலைய மாணவர்கள், அதோட பாடசாலையில் விருப்பப்படுகின்ற மாணவர்களுக்காக இணைத்து கொண்டு இந்த வகுப்பு வந்து போய்கொண்டிருக்கு. அதில் நீங்களும் இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா என்னோட தொடர்பு கொண்டு நீங்களும் வகுப்புகள் இணைந்து கொள்ளலாம். தரம் பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகும். ஒவ்வொரு பாடப்பரப்பையும் நீங்கள் தெளிவாக புரிதலோடு கற்றுக்கொண்டுட்டீங்கன்னா அதுக்கு பிறகு அந்த பாடம் உங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். இல்லை ஒரு சின்ன ஒரு மீட்டலோடு அந்த பாடத்தை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது தொடர்பான விவரத்தை நீங்கள் என்னோட தொடர்பு கொண்டே கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
மூன்றாவது கேள்வி, தரப்பட்டுள்ள உருக்களில் ஆங்கில எழுத்துக்களால் குறிக்கப்பட்டுள்ள கோணங்களின் கோணங்களை காண்க, கோணங்களின் பருமனை காண்க, அவற்றுக்கான காரணத்தையும் குறிப்பிடுக. அதாவது பகுதி ரெண்டுக்குரிய வினா மாதிரி செய்யுங்கோ, பகுதி ஒன்றுக்குரிய வினா மாதிரி காரணம் சொல்லாமல் போகாதீங்கோ, காரணம் சொல்லி சொல்லி சொல்லுங்க. இந்த எக்ஸை காண்றதுக்கு நம்ம என்ன ஐடியாவை பயன்படுத்துகிறோம் உங்களுக்கு தெரியும். நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்களில் கொடுத்தோம் நூற்றி எண்பது பாக. சரி, நூற்றி எண்பது பாக என்ற என்னென்று நீங்கள் அதை காட்ட போகிறீங்க. வினா இலக்கம் ஒன்று ரெண்டு போட்டுட்டு படமெல்லாங்கிற தேவையில்லை, நீங்கள் எழுதுவீங்க. நூற்றி இருபத்தி மூன்றையும் எக்ஸ் என்ற கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை வரணும். ஏன் அப்படின்றது தான் காரணம். ஏன் உனக்கு நூற்றி எண்பது பாகை வரணும்? என்ன அடிப்படையில் சொல்கிற? நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள், அது என்னன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. ஸோ எக்ஸை காணணுமெண்டா அந்த நூற்றி இருபத்தி மூன்று அங்கால போய் கழிக்கும், நூற்றி இருபத்தி மூண்டை கழிக்கணும். நூற்றி இருபதை கழிச்சா அறுபது, அங்கால இருக்க மூண்டையும் கழிச்சா ஐம்பத்தேழு பாகைன்னு வரும். உனக்கு மனசால கழிக்கிறதுல சிக்கல் இருந்தால் நீ வந்து எழுதி கழி. எனக்கு நானே இப்போ தான் இந்த டெக்னிக்கை பழக வலிக்கிட்டேன், கொஞ்சம் நல்லா இருக்குது. நூற்றி இருபதை கழிச்சா அறுபது, மிச்சம் இருக்கிற அந்த மூண்டையும் கழிச்சா ஐம்பத்தேழு பாகை. ரைட். அடுத்தது இதில் ஏஐயும் காணணும், பிஏயும் காணணும். பிஏ வந்து ஏஏ முதல்ல காண்ற மாதிரி தான் இந்த கேள்வி போகுது. ஆனால் எனக்கு இந்த படத்தை பார்த்தா பிஏ ஃபர்ஸ்ட்டு கண்டுடலாம். ஏன்? ரெண்டு நேர்கோடு ஒன்று ஒன்று இடைவெட்டேக்க உண்டாகிற குத்தெதிர் கோணங்கள் சமன். அந்த அடிப்படையில் நான் பிஏ வேகமாக போட்டுடுறேன். பி வந்து ஐம்பத்தஞ்சு பாகை நேரடியாகவே போட்டாச்சு. ஆனால் இப்போ காரணம் தான் முக்கியம். என்ன காரணத்தில் நாங்கள் அதை ஐம்பத்தஞ்சு பாகைன்னு சொல்கிறோம்? குத்தெதிர் கோணம்.
ரைட். அடுத்தது இப்போ ஏ எப்படி காணலாம்னா ரெண்டு விதமாக காணலாம்டா. ஒன்று, நாங்கள் இப்போ இதில் இருக்கிற ஏதோ ஒரு நேர்கோட்டை கருத்தில் கொண்டு பி இருக்கிற மாதிரியும் கருத்தில் கொண்டலாம், இல்லை ஐம்பத்தஞ்சு இருக்கிற மாதிரியும் கருத்தில் கொண்டுனண்டா நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை, இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாக வரும். அந்த அடிப்படையில் ஏயையும் ஐம்பத்தஞ்சையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை வரும். இதுக்கு காரணம் சொல்லணும், நீங்கள் இப்போ பயன்படுத்துறது நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள் என்ற அடிப்படையில் நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள் என்று போட்டால் காணும். என்ன தெளிவாக சொல்லணும்னா நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. ஆகவே ஏ சமன் நூற்றி எண்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சை கழிக்கணும். இப்போ அறுபதுன்னு இருந்தால் நான் கழிச்சே விட போட்டிருப்பேன், மனசால கழிக்கலாம். ஆனால் ஐம்பத்தஞ்சு வந்து நாடி கழிக்கணும் என்று போட்டுட்டு கழிப்போம். ஐம்பதை கழிச்சா நூற்றி முப்பது, அங்கால இருக்கிற அஞ்சையும் கழிச்சா நூற்றி இருபத்தஞ்சு பாகை அப்படின்னு வரும் ஏ இந்த பெருமானம். இல்லாட்டி இது என்ன வேறு எப்படி காணலாம்னா என்ன ஒரு வழி இருக்கு பிள்ளைகள். குத்தெதிர் கோணத்தை பயன்படுத்தினா இங்கே என்ன ஒரு கோணம் ஏ என்று வரும். எந்த கோணம்? இந்த கோணமும் ஏ என்று வரும். படத்தில் குறித்து போட்டு நேர்கோட்டு என்ன ஒரு புள்ளியை சுற்றியுள்ள மொத்த கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை முன்னூற்றி அறுபது பாகை, அதை பயன்படுத்தலாம். அதாவது ஏ ஏ பி பிக்கு பதிலாக தானே பெருமானம் கண்டுட்டோம். பிக்கு பதிலாக தான் என்ன பெருமானம்? பிக்கு பதிலாக ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு, அடுத்த வரும் ஐம்பத்தஞ்சு. இந்த நாலு கோணத்தையும் கூட்டினா முந்நூற்றி அறுபது பாகை வரணும். ஏனெண்டா ஒரு புள்ளியை சுற்றியுள்ள கோணங்களின் கூட்டுத்தொகை முந்நூற்றி அறுபது. இதை சுருக்கினா ரெண்டு, இதை சுருக்கினா நூற்றி பத்து. ரெண்டே சக நூற்றி பத்து சமன் முந்நூற்றி அறுபது. நூற்றி பத்து அங்கால போனால் கழிக்கும், கழிச்சே சொல்லிடுறேன் இருநூற்றி ஐம்பது பாகை. புற சமன்பாட்டின் இருபுறமும் ரெண்டால பிரிச்சான் ஏ வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு பாகை. இப்படியும் காணலாம். சுத்து வழி எது சரியானதோ எது ஈஸியானதோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றணும். ஏ வந்து வேகமாக காண்றதுக்கு வழி இருக்குது. ரைட். அடுத்தது மூன்றாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள், சமாந்தர நேர்கோடுகளோட தொடர்புடைய கோணங்கள். சமாந்தரம் அற்ற நேர்கோடுகள்லையும் தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க பிள்ளைகள். ஒன்று விட்ட கோணம் இருக்குது, ஒத்த கோணம் இருக்குது, நேர் கோணங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அவைகளுக்குள்ள தொடர்பு இல்லை. சமாந்தரமான நேர்கோடுகள் என்றால் ஒத்த கோணங்கள் சமன், ஒன்று விட்ட கோணங்கள் சமன், நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை. அடுத்தது அதை அது மட்டும் தான் இருக்குமா? பழைய தேட்டங்களும் இருக்கும். நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை, குத்தெதிர் கோணங்கள் சமன், இதெல்லாம் பழசு. அதே நமக்குள்ளே இருப்பியும் அப்புறம் அதை நாங்கள் மறந்துடக்கூடாது. இப்போ கியூவை வந்து நாங்கள் நேரடியாக சொல்லலாம். கியூ கோணம் எவ்வளவு பாகை? எழுபத்தஞ்சு பாகை. ஏன் என்னென்னு சொல்கிறீங்க எழுபத்தஞ்சு பாகைண்டு? அது குத்தெதிர் கோணம், அது பழைய தேற்றம். குத்தெதிர் கோணம் பழைய தொடர்பு, குத்தெதிர் கோணம் கூ கோணம் போட்டால் கூ ஏ கோணம் ஏதாவது போடணுமா? குத்தெதிர் கோணம். அதே மாதிரி நாங்கள் வந்து பிஏ காணலாம். பிஏ காண்றதுக்கு வந்து நாங்கள் பயன்படுத்துறது வந்து நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணத்தை பயன்படுத்தலாம். பியோட எழுபத்தஞ்சை கூட்டினா நூற்றி எண்பது பாக வரணும். காரணம் போடணும் இல்லையா? காரணம் தெளிவாக போட சொல்லியிருக்கு. பகுதி ரெண்டு, பகுதி ரெண்டுக்கு கட்டாயம் காரணம் போடணும். நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணம். ஆகவே பி சமன் நூற்றி எண்பதுலேருந்து எழுபத்தஞ்சை கழிச்சா, எழுபதை கழிச்சா நூற்றி பத்து, அங்கால இருக்க அஞ்சையும் கழிச்சா நூற்றி அஞ்சு பாகை. இதை வந்து படத்துலையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு கணக்கு குச்சுவமாக இருக்கும். இந்த கோணம் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் நூற்றி அஞ்சு பாகை, இந்த கோணம் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் எழுபத்தஞ்சு பாகை. அப்படின்னா இப்போ எஸ்ஸை காண்றதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று நேர்கோட்டு என்ன நேர் கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பதை பயன்படுத்தலாம். பியும் எஸ்ஸும் ஒத்த கோணம். அந்த அடிப்படையில் நான் எஸ்ஸை வந்து நேரடியாக கண்டு விடுறேன் பிள்ளைகள். எஸ் வந்து பிக்கு சமன் என்று சொல்லி வந்திருக்கலாம், தேவையில்லை. அதெல்லாம் படத்தில் குறிச்சிங்கன்னா நூற்றி அஞ்சு பாகை. ஏன் இந்த சந்தர்ப்பத்தில் நான் பயன்படுத்தினது ஒத்த கோணம். நான் ஒத்த கோணத்தை பயன்படுத்திக்கிறேன் பிள்ளைகள். இல்லை நீங்கள் வந்து நேய கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை நூற்றி எண்பதையும் பயன்படுத்தலாம். இப்போ எஸ்ஸை வந்து கண்டுபிடிச்சதால ஆறை கண்டுபிடிக்கிறதுக்கு நேர்கோட்டில் உள்ள அடுத்துள்ள கோணத்தையும் பயன்படுத்தலாம், தேவையில்லை, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எஸ்ஸும் எழுவ ஆறும் எழுபத்தஞ்சும் ஒன்று கொண்டு சமன், அதுவும் ஒத்த கோணம். அந்த அடிப்படையில் ஆறு வந்து எழுபத்தஞ்சு பாகை. இதுக்கு காரணமும் நான் ஒத்த கோணத்துக்குள்ளால கண்டுபிடிக்கிறேன். சரி பிள்ளைகள், புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன். இது வந்து உங்களோட ஆன்சர் ஷீட்லாம் எழுத வேண்டியிருக்கும். இந்த பேப்பர் இந்த செட்டப் அப்படி தான் இருக்குது. பொதுவாக ஒன்பதாம் ஆண்டு பேப்பர் கேள்வி பேப்பர் வந்து அதுலேயே எழுதுகிற மாதிரி வரலாம். ஒரு காலத்துக்கு முன்னுக்கு அப்படி தான் சொன்னது. பிறகு இந்த பேப்பர் தட்டுப்பாடுகள், நாட்டு பிரச்சனைகளுக்கு பிறகு தான் இந்த பேப்பரை வந்து கொஞ்சம் சுருக்கி சுருக்கி எழுத வலிக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. முதல் கேள்வியை த முதல் கேள்விக்கு டம்படையில் தான். ஓ ரைட், ஓகே. புள்ளி திட்டத்தை சொல்லிடுறேன் பிள்ளைகள். இதுக்கு வந்து நீங்கள் தொடர்பை உருவாக்கி அந்த கோணத்தை காண்றதுக்கு நீங்கள் வந்து ரெண்டு மார்க்ஸ் தான் கொடுக்கலாம், அதுக்கு மேலே கொடுக்க இயலாது. கொடுத்து பார்ப்போம் எத்தனை வருதுண்டு. அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு கோணத்தையும் காண்றதுக்கு ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு குத்தேர் கோணம், பி பிஏ கண்டுபிடிக்கிறது குத்தேர் கோணம் என்று சொல்லி காரணத்தோடு சொல்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மொத்தமாக ஆறு மார்க்ஸ் இதுக்கு வருது. சரி, இங்கே வருவோம் பிள்ளைகள். என்ன மாதிரி புள்ளித்திட்டம் சொல்லியிருக்கு எல்லாத்துக்கும் புள்ளித்திட்டம் சொல்லல, ரைட். இங்கே வருவோம் பிள்ளைகள். இங்கே வந்து எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கொடுக்க சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, இதுக்கு கொடுக்க இயலாது. எழுபத்தஞ்சு ஆல்ரெடி நாங்கள் குத்தெதிர் கோணத்துக்கு கொடுத்தனாடி எழுபத்தஞ்சுக்கு ஒரு மார்க்ஸ். பிறகு நூற்றி அஞ்சு பாகையை கண்டுபிடிக்கிறதுக்கு எது பி கோணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அதுக்கு ரெண்டு மார்க்ஸ் கொடுங்க. மற்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மார்க்ஸ் கொடுங்க. ரைட்டா? அங்கே ஆறு மார்க்ஸ், இங்கே ஆறு மார்க்ஸ், மொத்தமாக பன்னிரெண்டுக்கு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைச்சிருக்கு அப்படின்றத எனக்கு பதிவு பண்ணணும். அப்படி மூன்றாவது வினாவுக்கு, இந்த குறித்த மூன்றாவது வினாவுக்கு எனக்கு பன்னெண்டுக்கு இத்தனை வந்தது சார். இது ஈஸியாக எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதில் ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டம் இல்லாத கேள்வி. சில கேள்வி உங்களுக்கு கண்டு வரும், அதை வந்து பயன்படுத்தணும். ரைட்.